சிவாய நம்ம. திருச்செந்தூர் சிவ அன்பின் காலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்திஜெய் திருநீலகண்டன். நமச்சிவாய. நற்றுணையாவது நமச்சிவாயவே. நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறதும் நம்ம கஷ்டப்படுறதும் கஷ்டத்தை நீடித்து வச்சுக்கிறதும் மகிழ்ச்சியே தொடர்கதையாக வச்சுக்கிறதும் நம்ம செய்யக்கூடிய சிந்தனை, செயல், பேச்சு, நடத்தை, பழக்க வழக்கங்களில் இருந்து தான் இது வருது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. ஏன்னா இந்த புரியாமையினால தான் நம்ம நிறைய தவறுகளை செய்து துன்ப துன்பத்தில் மாட்டி உழண்டுக்கிட்டே இருக்கோம். மீண்டு வெளியவே வர முடியல. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம நல்லா இருக்கணும், மற்றவங்க கெட்டு போகணும்னு நினச்சி செய்யக்கூடிய அனைத்து விஷயமே அங்கே சுற்றி இங்கே சுற்றி லாஸ்ட்டாக நம்ம கிட்ட தாங்க வந்துருங்க. நம்மளும் மகிழ்ச்சியாக இருக்கணும், மற்றவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நினச்சி செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமே தோல்வி அது நிச்சயமாக தராதுங்க. ஒரு சில விஷயங்கள் தவறாக செய்யும்போது ஒரு சில வெற்றிகளை தருங்க. ஆனால் அது நிரந்தர வெற்றியாக இருக்காதுங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக, அதாவது நிரந்தர தோல்வியை மட்டும்தான் அது தருங்க. அதனால் நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சரியாக சிறப்பாக செய்தாலே மகிழ்ச்சியும் சந்தோஷம் நம்ம கூட இருக்குங்க. கஷ்டங்களை தனியாக இறைவன் படைக்கலை, இன்பத்தை மட்டும்தான் கடவுள் படைச்சார், துன்பத்தை நம்ம தான் படைச்சுன்னது என்றைக்குமே மறந்துடக்கூடாதுங்க. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். பெற்றோரை நேசிப்போம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்டம்.